ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள், அதாவது அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, கனடா என்று உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருமே நம்ம நிகழ்ச்சிக்கு நிறைய ஆதரவு கொடுத்து நிறைய அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை சிலருக்கு குறித்த நேரத்தில் அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியாமல் கொஞ்சம் தாமதம் ஆயிருக்கலாம். கண்டிப்பாக அந்த தாமதம் வராமல் சிறப்பாக உங்கள் எதிர்காலத்தை பார்க்கலாம். இப்போ கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை ஒன்று முதல் கார்த்திகை இருபத்தி ஒன்பது வரை. இது நவம்பர் பதினேழு, அதாவது பார்த்தீங்கன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய கார்த்திகை மாத பலன்கள். இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி என்பது பிரம்மாண்டமானது. நல்ல கவனிங்க, இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி ரொம்ப மிகவும் பிரம்மாண்டமானது, ஆச்சரியமானது, அதிசயமானது, அப்படியே நடக்கக்கூடியது. இது பிரம்மனுடைய விதி, உங்க விதி, உங்க தலையெழுத்து, பிரம்மன் போட்ட தலையெழுத்து. இதை சரியா கணிச்சா சரியா நடக்கும். இதுதான் உண்மை. ஆச்சரியம். உங்க பலன்களை சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கணும், புரியுங்களா? ஆச்சரியமா இருக்கணும், அப்படியே நடக்கக்கூடியதா இருக்கணும். உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் இந்த பிரபஞ்ச சக்தியே. இதை படைத்தது பிரம்மன். இது பிரம்மனுடைய தலை விதி. ஆக இங்க சொல்லப்படுகின்ற பலன்கள் ஒரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் அதுதான். அதே நேரம் உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில என்னென்ன யோகங்கள், என்னதான் யோகங்கள் இருக்கு, என்னென்ன யோகங்கள் இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அது எப்ப சரியாகும், நினைச்ச காரியமெல்லாம் எப்ப நடக்கும், மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை, நல்ல திருமண வாழ்க்கை எப்பதான் நடக்கும். அப்ப இது போன்ற பிரச்சனைகள், இந்த இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி காரியங்கள்லாம் எப்ப நடக்கும்ன்றது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை, உங்க தனிப்பட்ட உங்க தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் ஒரு தெளிவான முடிவு தெரியும். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நல்ல தெளிவான முடிவு கிடைக்கும், உங்களுக்கு நல்ல தெளிவான பலன் கிடைக்கும்.
ஆக இதுக்கு என்ன செய்யணும்? ஒரு அப்பாயின்மெண்ட், கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஆக முயன்று பாருங்கள், வெற்றி உங்களுக்கு, முன்னேற்றமும் வெற்றி உறுதியாக உங்களுக்கே. சரிங்களா? இப்ப எல்லாருக்குமே இந்த கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை மாதம் கல்யாண காலம், யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்க போகுது, யாருக்கெல்லாம் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது, யாருக்கெல்லாம் கடன் நிவர்த்தி அடைய போகுது, யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனைகள் முடிய போகுது, யாருக்கெல்லாம் காதல் வாழ்க்கை நிறைவேற போகுது என்பதை, யாருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம், என்னென்ன பிரச்சனைகள் கடந்த காலம் சந்தித்தார்கள், என்னென்ன பிரச்சனைகள் நல்லபடியாக முடிய போகுது என்பதை நல்ல தெளிவாக இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம் எல்லா ராசிகளுக்கும். சரிங்களா? ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் நோட்டு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. கார்த்திகை மாத பலன்கள். விருச்சிக ராசினர்களே, நீங்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு விறுவிறுப்பான ஆச்சரியப்படக்கூடிய அற்புதமான யோகங்களை தரக்கூடிய ஒரு கார்த்திகை மாதம். அதற்கு முக்கிய காரணம், ஒவ்வொரு மனுஷனுக்கும் வருமானம் ரொம்ப முக்கியம், தனஸ்தானம் ரொம்ப முக்கியம், புண்ணியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். எதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும், எந்த யோகத்தை அனுபவிக்கணும்னா பூர்வ புண்ணியம். அந்த பூர்வ புண்ணியம் வலுத்திருக்கிற யோகம். ஆக புண்ணிய பலனுமே, அதாவது புண்ணிய பலன் மட்டுமே சிறப்பாக மிகப்பெரிய ராஜ யோகமாக அனுபவிக்க போகின்ற ஒரு அற்புதமான கார்த்திகை மாதம். கார்த்திகை ஒண்ணு முதல் கார்த்திகை இருபத்தி ஒன்பது வரை. அதாவது எப்பயுமே வந்து ஒரு யோகம் வந்து எல்லா காலத்திலும் யோகங்கள் ஏற்படாது. இது முக்கியமாக பிரம்மாண்டமான யோகம். காலச்சக்கரத்துக்கு காலபுருஷ தத்துவப்படி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாகி தனகாரகனாகி தனஸ்தானம் இரண்டு ஐந்துக்குரியவர். அவரு அதிச்சார குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் ஒரு திரிகோணஸ்தானம், உங்க ராசிப்படி திரிகோணாதிபதி இன்னொரு மிகப்பெரிய திரிகோணஸ்தானத்தில் அமர்ந்து யோக பலன்களை தரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். இந்த அமைப்புகள் இனி அமைவது மிகவும் கடினம். அப்படிப்பட்ட ராஜயோக அமைப்பு.
செய்கின்ற தொழில், அதாவது முதல்ல வந்து ஒரு மனுஷனுக்கு தனஸ்தானம், வருமானம், அடுத்து பதவி, புகழ். அதாவது பதவி உத்தியோகம் பார்க்கறது மட்டும் பெரிய பெரிய விஷயம் இல்லை. ஏய், இவனுக்கு யார் அந்த போஸ்டிங் கொடுத்தது? எப்ப பாருயா இவனோட போராட வேண்டியிருக்கு, இவனை போய் இந்த போஸ்டிங்கில் உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு மற்றவங்க எல்லாம் ஏசக்கூடிய நிலை சில இடங்கள்ல ஏற்படும். ஆனா உங்களை பெருமைப்படக்கூடிய நிலையில் உங்கள் உத்தியோகத்தை வந்து பேரும் புகழோடு நீங்க அந்த உத்தியோகத்தை அந்த அனுபவிக்கக்கூடிய நிலை. அந்த அவர் அவர் ஒரு காரியம் பண்ணி கொடுத்தாருன்னா பிரமாதமா இருக்குப்பியா, சரியான ஆள அந்த போஸ்டிங்ல போட்டிருக்காங்க, நல்ல மனுஷன், ஊர் உலகமே பெருமைப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் உத்தியோகம் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய, அதே போல வருமானங்கள் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான காலம். உயர் பதவிகள், பண வருமானம், முன்னேற்றம், புகழ், அந்தஸ்து, சொத்து, சுகங்கள், அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், ஆச்சரியமா ஆச்சரியமான அதிர்ஷ்டம். அதே நேரம் உங்க பிள்ளைகளுடைய வளர்ச்சி ரொம்ப டாப்ல போயிடும். பிள்ளையோட வளர்ச்சி ரொம்ப டாப்ல அற்புதமா போயிடும். சின்ன குழந்தைகளா இருந்தா அவங்களுடைய கல்வி அபாரமா இருக்கும். பெரிய பசங்களா இருந்தா அவங்களுடைய பதவி மிக அற்புதமா இருக்கும். நல்ல பிள்ளைகளுக்கு நல்ல திருமண வாழ்க்கை. விருச்சிக ராசினர்களே, காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டு ஐந்தாம் அதிபதி முதல்ல வலிமை, காசு பணத்துக்கும் பதவிக்கும். அடுத்ததாக உங்க ராசியில உங்க ராசிக்கு அதிபதியே பத்தாம் அதிபதி சூரியனோடு சேர்ந்து இருந்தா எப்படிப்பட்ட காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்ட புகழோடு தொழிலை உருவாக்கக்கூடியவன், கொடிகட்டி பறக்க கொடிகட்டி பறக்கணும் தொழில்ல. உங்க தொழில் மிக பிரபலமாக அப்படியே பிரபலமாயிரும். மக்கள் அப்படியே உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நிலை, மக்கள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய நிலை. அரசியலா இருந்தாலும் சரி, அரசாங்கம் இருந்தாலும் சரி, சொந்த செய்கின்ற வியாபாரம் இருந்தாலும் சரி, சொந்த தொழில் எதுவாக இருந்தாலும் மக்கள் ஆதரவு, அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி, அரசாங்கத்தின் ஆதரவு, ஒரு அந்தஸ்து, ஒரு பதவி யோகம், ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம், இந்த அனைத்தையும் சொந்த தொழில் என்றாலும் சரி, அரசு உத்தியோகம் என்றாலும் சரி, பெருமைப்படக்கூடிய வாழ்க்கை தரக்கூடிய காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியும் உங்க ராசியில் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கக்கூடியது ரொம்ப டாப், ரொம்ப பிரமாதம். இது ஒரு அமைப்பு.
அடுத்து கனவு மெய்ப்படுமா, நினைச்ச காரியம் நடக்குமா? மற்ற கிரகங்களா இருந்தாலும் கனவுலாம் சில கனவுகள்லாம் இருக்கும். அந்த கனவு காண்ற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம். மனம் நிறைந்த மன வாழ்க்கை, மனைவியோடு மகிழ்ச்சியான சுகமான சுகபோக வாழ்வு அனுபவிப்பது, ஒருபுறம் பிள்ளைகளுடைய வளர்ச்சி, ஒருபுறம் மனைவி வழி சொத்துக்களோடு மனைவியோடு மகிழ்ச்சியான வாழ்க்கை. சிலருக்கு வெளிநாட்டில் கணவன் மனைவிகள் இருவரும் சேர்ந்து வெளிநாட்டில் பயணம் பண்ணி அங்கே போய் மகிழ்ச்சியான சொத்து சுகங்களோடு இருக்கக்கூடிய யோகம். ஏன்னா சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று மேலும் உங்களுக்கு பதினோராம் அதிபதியோடு இருக்கும் பொழுது சிலருக்கு இரண்டாம் திருமணம், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இரண்டாம் திருமணம், இரண்டாம் திருமணம் கண்டிப்பா விருச்சிக ராசிக்கு இரண்டாம் திருமணம் ஏற்படுறது நூற்றுக்கு நூறு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏழாம் அதிபதியோடு பதினாறாம் பதினோராம் அதிபதி சேர்ந்து பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மகிழ்ச்சியான வாழ்க்கை பிரமாதமா இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த சிறப்புகளோடு அப்புறம் கார்த்திகை பதினொன்னில் சுக்கிரன் வந்து உங்க இடத்துக்கே வந்துடுறார். சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் கனவெல்லாம் நனவாக்கிட்டு நீங்க நினைச்ச காரியெல்லாம் வெற்றி அடை வச்சுட்டு அவர் திரும்ப உங்க இடத்துக்கே வர்றார். அப்ப மேலும் நீங்க நினைத்த காரியத்தை சாதிக்கலாம். நல்ல திருமண வாழ்க்கை, சொத்து சுகங்களோடு நல்ல பதவி. ஏன்னா ஒரு கிரகம் ஒரு இடத்துல உட்காருன்னா அந்த இடத்துல செவ்வாய் ஏற்கனவே ஆட்சியில் இருக்கு. என்னென்ன கிரகங்கள் ஆட்சியில் இருக்கு? செவ்வாய் ஆட்சியில் இருக்கு. புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு திரும்ப உங்க ராசிக்கு வந்துடுறாரு. எங்க? கார்த்திகை பதினொன்னுல. சுக்கிரனே உங்க இடத்துக்கு வராரு. சுக்கிரன் யாரு? சுக்கிரன் கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு பணத்தை கொட்டி கொடுக்கிறவர். பனிரெண்டாம் அதிபதியாகப்பட்டவன் உங்க இடத்துக்கு வந்தா கனவு மெய்ப்படும், நினைச்ச காரியம் ஜெயம். மனைவி நினைத்த காரியங்கள், கணவன் நினைத்த காரியங்கள், கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை. அவங்க போட்ட திட்டங்கள், வியாபாரங்கள், வருமானங்கள், முன்னேற்றங்கள், பதவிகள், வியாபாரங்கள் அனைத்தும் சொத்து சுகங்கள். சொத்து சுகத்துக்கு செவ்வாய் ஆட்சி, அதிகாரத்துவ உத்தியோகத்துக்கு செவ்வாய், அரசாங்க உத்தியோகத்துக்கு சூரியன். அப்போ உங்க ராசியில என்னென்ன நட்சத்திரம் இருக்கு விருச்சிக ராசி நேயர்களே? விசாக நட்சத்திரம் முதல்ல நாலாம் பாதம். அடுத்தது அனுஷ நட்சத்திரம், அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம். அப்ப இந்த விசாக நட்சத்திரத்துக்குரிய குரு பகவான் இரண்டு ஐந்தாம் அதிபதியாகி உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் திரிகோணஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. அதை அதற்கான விளக்கத்தை பார்த்தாச்சு. குரு உச்சம் கோச்சாரத்தில் அற்புதமான அமைப்பு. அடுத்ததாக உங்க நட்சத்திரம் அனுஷம். இந்த அனுஷ நட்சத்திரம் சனி பகவான் நட்சத்திரம். சனி பகவான் வந்து உங்களுடைய செயல்திறனில் சாதிக்கக்கூடிய திறமைகளை அதிகப்படுத்தக்கூடிய நிலை. அதாவது ஒரு சாதனை, ஒரு லட்சியம், விடாமுயற்சி, அனைத்திலும் ஒரு மிகப்பெரிய சாதனை உருவாக்கக்கூடிய ஒரு தொழில சாதனை, வியாபாரத்துல சாதனை, உத்தியோகத்துல சாதனை, பேரும் புகழும் கொட்டி தருகின்ற ஒரு இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய நிலை. அனுச நட்சத்திரம் நான்காம் இடம் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய பிரபலமாகிறது, மிகப்பெரிய பிரபலமாகிறது, மிகப்பெரிய கோடியை சம்பாதிக்கிறது, மக்கள் மதிப்பை மிகப்பெரிய மதிப்பை சம்பாதிக்கிறது, மிகப்பெரிய புகழை சம்பாதிப்பது. சரி, அடுத்து உங்க நட்சத்திரம் கேட்டை. கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு எட்டு பதினொன்றாம் அதிபதி, எட்டாம் இடம் பணபரஸ்தானம், பதினோராம் இடம் பணபரஸ்தானம், ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று இதெல்லாம் பணபரஸ்தானம் சொல்லக்கூடிய இடங்கள். ஆக இரண்டு பணபரஸ்தானங்கள் உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனோட ஆட்சி பெற்றக்கூடிய அமைப்பு. புரிஞ்சுட்டீங்களா? பணம் காசு பணம்லாம் மொத்தமா சேர்ற அமைப்பு. இவ்வளவு சிறப்பு அம்சம். உங்க ராசிக்குரிய கிரகங்களும் வலிமையா இருக்கிறது. பன்னெண்டாம் இடத்துல வந்து பாவிகள், கடுமையான பாவிகள் இருந்தால் விரயமாயிரும், கடனாளி ஆயிருவீங்க. நல்ல கிரகங்கள் வலிமை வந்தால் காசு பணம் சொத்து சேரும். இதுதான் உண்மை. ஆக விருச்சிக ராசினியர்கள், இது வந்து உங்களுடைய பொதுவான பலன். எத்தனையோ பேருக்கு த தனிப்பட்ட பிரச்சனைகள் நீண்ட நாள் ஏதாவது ஒரு வேதனைகள் இருக்கும். இது அறுபது சதவீதம் நீங்க எடுத்துக்கணும், ஒரு ஐம்பது அறுபது சதவீதம். அப்ப உங்க ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்கிறணும். என்ன சார் ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் சொல்றீங்களே, மீதி ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கிறணும். நவ கிரகங்கள், நவ கோள்கள், நவ கோள்களும் உங்க காரியத்தை செய்வதற்கு, உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு உங்க கட்டங்களில் எந்தெந்த இடத்தில் எவ்வளவு வலிமையோடு உட்கார்ந்திருக்கிறது, என்ன தசாபுத்திகள் நடக்கின்றது, திசை என்ன அந்தர புத்தி நடக்கிறது. அந்தரம்னா ரகசிய புத்தி.
இதெல்லாம் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வெற்றியாக அமையும், பல வெற்றிகளை வாரி வழங்கி கொடுக்குமா அப்படின்றத உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கும் உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன தெய்வ வழிபாடு அப்படின்றது கீழே நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. சரிங்களா? கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பால சித்தர். நன்றி, வணக்கம்.